ஜெய் பீம், நமோ புத்தாயம். ஞாயிறு தம்ம உரையில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். புத்தரும் அவர் தம்மமும் பாபாசாகேப் டாக்டர் அம்பேத்கர் எழுதிய இந்த நூலிலிருந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு வந்து ஐம்பத்தி இரண்டாம் பாகம். இது வரைக்கும் நடந்தது எல்லாமே Kakora Talks அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல்ல பார்க்கலாம். நம்ம வந்து நூல் நான்கு மதமும் தம்மமும் பகுதி ஃபுல்லாவே முடிச்சுட்டு அடுத்தது கடந்த வாரம் நூல் இரண்டு ஆரம்பிச்சோம். அது வந்து சமய மாற்று செயற்பாடுகள். அதாவது புத்தர் அவருடைய காலத்துல தன்னுடைய தத்துவத்தை எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போனார், அந்த ஏற்கனவே இருந்த தத்துவத்துல இருந்து அந்த மக்கள் எப்படி இவருடைய தத்துவத்துக்கு மாறினாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப நம்ம நடைமுறையில பௌத்த கருத்துக்களை பரப்ப நினைக்கிறவங்க, நம்ம பௌத்தத்தை பரப்ப நினைக்கிறவங்க, இதுல இருந்து நமக்கு நிறைய லெசன்ஸ் கிடைக்கும். அதனால நம்ம வந்து நூல் இரண்டு சமய மாற்ற செயற்பாடுகளை நேரடியா புத்தருடைய அனுபவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக பாபாசாகேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நூலுக்குள்ள நம்ம போறோம். இந்த நூல் இரண்டு சமய மாற்று செயற்பாடுகள்ல பகுதி ஒன்று வந்து புத்தரும் அவருடைய விஷாத யோகமும். அதாவது புத்தர் ஞானம் அடைந்த உடனே இதை நம்ம வந்து வெளியில போய் சொல்லலாமா, போதிக்கலாமா, வேணாமா அப்படின்னு அவருக்கு ஒரு விரக்தி நிலை இருந்தது. அதுதான் அந்த விஷாத யோகம்னு சொல்றோம். அதுல இருந்து அவர் எப்படி வெளியே வந்தார் அப்படிங்கிறத நம்ம சென்ற வாரம் பார்த்தோம். இப்ப இந்த வாரம் அதன் பிறகு நடத்த போறது வந்து பகுதி இரண்டு, அதை நம்ம பார்க்க போறோம். மொத்தம் எட்டு பகுதி இந்த நூல் இரண்டுல. அதுல வந்து முதல் பகுதியை முடிச்சுட்டு இரண்டாவது பகுதிக்கு நம்ம உள்ள போறோம். புத்தர் வந்து போதிக்கிறது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்த உடனே அவருக்கு வந்து முதல் கேள்வி வந்து யார்கிட்ட போய் இதை ஸ்டார்ட் பண்றது, யாருக்கு போதிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே புத்தருடைய மிகப்பெரிய ஒரு சிந்தனை என்ன இருந்தது அப்படின்னா, தன்னுடைய தத்துவம் வந்து அவ்வளவு ஈஸியா யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்களே, அது சிரமமாக இருக்கும். அப்ப யாரிடம் இதை போய் கொண்டு போய் கொடுத்தா எளிதில் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு அவர் யோசிக்கிறார். யோசிக்கும் போது தான் அவர் மைண்ட்ல வர்றது வந்து அவருடைய ஆசிரியர் அலாரா கலாமா ஃபர்ஸ்ட் அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அவர் நல்ல ஒரு கல்வியாளர், அறிஞர், புத்திசாலி, தூய மனதுடையவர். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து இப்பவும் நம்ம பௌத்த க கருத்துக்களை யார்கிட்டாவது சொல்லணும்னு நினைச்சோம் அப்படின்னா அவங்க நேர்மையானவர்களா இருக்கணும், புரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் நம்ம சொல்றது வந்து ஈஸியா போய் ரீச் ஆகும். அறிவும் நேர்மை, அதுதான் டாக்டர் அம்பேத்கர் சொல்றது இன்டலெக்சுவல் ஹானஸ்டி. ஸோ இன்டலெக்சுவலா இருந்தா மட்டும் பத்தாது, ஹானஸ்டியும் இருக்கணும். இந்த ரெண்டு இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து சொல்றதை கொண்டு போக முடியும். ஸோ நம்மளுடைய அந்த டார்கெட்டை நம்ம யார்கிட்ட பேச போறோம் அப்படிங்கிறத நம்ம இதை வச்சு தான் டிஃபைன் பண்ணணும். அவங்க ஹானஸ்ட் பீப்புளாக இருக்கணும், ஓரளவுக்கு இன்டலெக்சுவலாகவும் இருக்கணும். இந்த இன்டலெக்சுவல் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ படிச்சிருக்கோங்கிறது முக்கியம் கிடையாது. படிக்காதவர்கள் கூட இன்டலெக்சுவலாக இருப்பாங்க. படித்தவர்கள் கூட நான் இன்டலெக்சுவல்ஸா இருப்பாங்க. அதனால அந்த இன்டலெக்சுவல்ங்கிறது புரிந்து கொள்ளும் தன்மையும் நேர்மையான மனப்பான்மையும் பொறுத்திருக்கு. இப்போ இதெல்லாம் உடைய ஒரு நபர் வந்து அலாரா கலாமா. ஏன்னா அவர் தான் வந்து புத்தருக்கு சாங்கிய தத்துவத்தை போதிச்சவர், தியானத்தோட ஏழு நிலைகளை போதிச்சவர். அப்போ அவர்கிட்ட போய் சொன்னா இந்த மைண்டு சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம போதிக்க போறோம். அப்ப கண்டிப்பா ஏற்கனவே மைண்டில் வந்து தியானத்தின் மூலம் மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் அவருக்கு வந்து எளிதில் புரியும், அவர்கிட்ட போய் சொல்லலாம்னு நினைக்கும் போது தான் அலார கலாமா இறந்துட்டாருன்ட்டு ஒரு தகவல் வருது அவருக்கு. சரி, அப்போ அங்க போக முடியாது, இப்போ வேற யார்கிட்ட போகலான்னு உடனே அவருடைய இன்னொரு ஆசிரியர் உத்தக ராம் புத்தா அவரு ஞாபகம் வர்றாரு. ஏன்னா அவர் வந்து தியானத்தோட எட்டாவது நிலையை, அதாவது சமாதி மார்க்கம், இப்பயும் வந்து சம்மா சமாதின்னு சொல்றோம் என் வழி மார்க்கத்துல, அந்த சம்மா சமாதி, அந்த சமாதி மார்க்கத்தை போதிச்சவர் வந்து உத்தக ராம் புத்தா. அப்ப அவர்கிட்ட இதை பத்தி பேசினா அவர் எளிதில் புரிஞ்சுக்குவாருன்னா அவருமே இறந்திருந்தார் அந்த டைம்ல. ஏன்னா இதெல்லாம் புத்தர் வந்து ஆறு வருடங்களுக்கு முன்னாடி சந்திச்சவங்க. அதன் பிறகு ஆறு வருடங்கள் அவர் வந்து இந்த தவ நிலையிலே சுத்தி சுத்தி எல்லார்கிட்டையும் வந்து கடைசியில தான் அவர் ஞானம் அடைகிறார். அப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தவங்கள அவங்க இறந்து போயிடறாங்க ரெண்டு பேருமே. சரி, அப்ப அடுத்து யார்கிட்ட போகலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுதுதான் அப்போ அவருக்கு யார் ஞாபகம் வராங்கன்னா, அவர் வந்து நிரஞ்சனால தீவிர தவம் இருந்து, அதாவது சிவியர் அசெட்டிசிசம், தன்னை வருத்தி கொண்டு தீவிரமா தவம் இருக்கிறது, உண்ணாவிரதம் இருக்கிறது, பேசாம இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு கடுமையான தவம் இருந்த டைம்ல அவர் கூட இருந்த வந்து அஞ்சு துறவிகள். இந்த அஞ்சு துறவிகளும் நம்ம தவம் இருந்தப்போ நம்ம கூடவே இருந்தாங்க, நம்மளை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அவங்கள வந்து நம்மளை ஆதரிக்கிறவங்க, அவங்க கிட்ட நம்ம ஏன் போதிக்க கூடாது, அவங்க புரிஞ்சுக்குவாங்க ஓரளவுக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்போ அந்த ஐந்து துறவிகளும் ஞாபகம் வராங்க. அவங்க பேர் என்ன அப்படின்னா மகாநாமா, கௌடின்யா, பத்தியா, வாப்பா, வசாஜ். இதெல்லாமே வந்து பௌத்த நூல்கள்ல பதிவாகி இருக்கக்கூடிய பெயர்கள். வந்து புத்தர் அப்படிங்கிறது ஒரு கற்பனை கதாபாத்திரம் கிடையாது, உண்மையாக வாழ்ந்த ஒரு நபருடைய வரலாற்று ரீதியான ஆதாரங்கள் நம்மகிட்ட இருக்கு. அப்ப யார் அந்த ஐந்து துறவிகள்ங்கிற வரைக்கும் நமக்கு வந்து டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து பௌத்த நூல்கள்ல கிடைக்குது. இது சர்வதேச அளவுல எல்லா இடங்கள்லையும் பார்த்தாலும் இந்த ஐந்து துறவிகளுடைய பேர் இப்படிதான் இருக்கு எல்லா பௌத்த நூல்கள்லையும். அப்ப இந்த ஐந்து துறவிகள் கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. இப்போ அவங்க எங்க இருப்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ வந்து தகவல் கிடைக்குது, அவங்க வந்து சாரநாத்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்க சாரநாத் வந்து அங்க இசிப்பட்டானான்னு ஒரு நகரம், அங்க வந்து டியர் பார்க், அதாவது மான் பூங்கா இருக்கு. இந்த மான் பூங்கால தான் இந்த ஐந்து துறவிகளும் இப்போதைக்கு இருக்கிறாங்கன்னு தகவல் கேட்டு உடனே சாரநாத் நோக்கி வராரு. இப்போ சாரநாத் வந்து உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி பக்கத்துல இருக்கு. ஆஹ் இப்பவும் அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்தூபி இருக்கு. அசோகர் வந்து சாரநாத் ஸ்தூபியை வந்து நிறுவி இருக்கிறாரு. அந்த ஸ்தூபி கிட்ட ஒரு பெரிய அரச மரம் இருக்கும். அதுக்கு கிட்ட வந்து புத்தர் சிலையை வச்சிருப்பாங்க. ஐந்து துறவிகளும் உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு சிலையும் இருக்கும் சாரநாத்ல.
இப்போ அந்த இடத்துக்கு தான் அப்போ புத்தர் அப்போ போயிருக்கிறார். அந்த மான் பூங்காவுக்கு போகும்போது அந்த ஐந்து துறவிகளும் தூரத்துல இருந்து பார்த்துடுறாங்க புத்தர் வர்றதை. பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அவங்க இந்த கடும் தவம் இருந்து ஆஹ் புத்தர் அந்த தவத்தை மீறி சாப்பிட ஆரம்பிக்கிறார். அப்பதான் அவங்க அவர் மேல கோவப்பட்டுட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா இவர் வந்து தவத்தை மீறிடுறாரு, இவர் கூட நம்ம இருக்கக்கூடாது, இவர் வந்து ஒரு தீட்டு செயல் செஞ்சுட்டாரு, சாப்பிட்டுட்டாரு அப்படின்ட்டு அவங்க வந்து கோவப்பட்டு போயிடுறாங்க. அப்போ அவங்க வந்து அதே கோவத்தில் தான் இருக்கிறாங்க. இப்போ இவரை வந்து நம்ம விட்டுட்டு வந்துட்டோம், இவர் வந்து அந்த தவத்தை மீறினவர், அவர் வந்தாருன்னா நம்ம அவரை வரவேற்கக்கூடாது, யாரும் அவருக்கு மரியாதைலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் புத்தர்கிட்ட வர வர அவங்க வந்து அந்த எண்ணத்தை மாத்திக்கிறாங்க. உடனே எந்திரிச்சிடுறாங்க. ஆளுக்கு ஒருத்தர் வந்து தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு, ஒருத்தர் அவர் உட்காரதுக்கு ஒரு இருக்கை போட்டு கொடுக்குறாரு, அவரை வரவேற்றுறாங்க. புத்தர் வந்து அங்கே அமர்றாரு. அமர்ந்துட்டு அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். இதுதான் வந்து சாரநாத்திற்கு வருகைங்கிறது. இப்போ அவர் பேச ஆரம்பிக்கிற அந்த முதல் பேருரை தான் தம்ம சக்க பரிவர்த்தனம் அப்படின்னு சொல்றோம். Setting the Dhamma in motion, அந்த wheel of Dhamma in motion, அதுதான் வந்து தம்ம சக்க பவர்த்தன அப்படிங்கிற பாலி. அது வந்து சான்ஸ்கிரிட்ல தம்ம சக்கர பரிவர்த்தனை அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, பாலிக்கும் சான்ஸ்கிரிட்க்கும் என்னன்னா தர்ரா அப்படி வந்துடும். தம்மன தர்ம, கம்மன கர்ம, அந்த மாதிரி சக்க அப்படிங்கிறது சக்கர ஆகுது, பவர்த்தனாங்கிறது பிரவர்த்தனா ஆகுது. ஓகே, ஸோ தம்ம சக்க பவர்த்தனா அப்படிங்கிறது பிரதியும். இதுதான் வந்து புத்தருடைய முதல் பேருரையே. இதுதான் வந்து இப்போ அக்டோபர் ஃபோர்டீன் பாபாசாகேப் டாக்டர் அம்பேத்கர் வந்து பௌத்தம் ஏற்ற நாள் அந்த அக்டோபர் ஃபோர்டீன் சொல்லுவோம். அதே தான் வந்து அந்த விஜயதசமின்னு சொல்றது. அந்த விஜயதசமி அப்பதான் அசோகர் பௌத்தம் ஏற்ற நாளாகவும் சொல்றோம். அதுதான் வந்து புத்தர் முதல் முதல்ல அந்த அவருடைய போதனை கொடுத்த நாள். அதுதான் தம்ம சக்க பவர்த்தனா. இப்ப கூட அந்த அக்டோபர் ஃபோர்டீன் வந்து தீக்ஷா பூமி டாக்டர் அம்பேத்கர் பௌத்தம் ஏற்ற அந்த இடத்துல தம்ம சக்க பவத்தன தின் அப்படின்னு சொல்லுவாங்க. தம்ம சக்க பவத்தன தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க அந்த நாள் இப்ப வந்து புத்தர் உண்மையிலே அங்க நேரா போயிருக்கிற அந்த நாளை நோக்கி நம்ம இப்ப போறோம். அப்ப வந்து அந்த ஐந்து துறவிகளும் கேட்கிறாங்க புத்தர்கிட்ட, நீங்க இன்னமும் அந்த தவம் முயற்சியிலலாம் நம்பிக்கை வச்சிருக்கீங்களா, இல்ல அதெல்லாம் விட்டுட்டீங்களா டோட்டலா அப்படி? அப்போ புத்தர் இல்லை, நான் அதெல்லாம் செய்யறது இல்லை அப்படின்னு. அப்போ அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார், உலகத்துல ரெண்டு துருவங்கள் இருக்கு, ரெண்டு எல்லைகள், ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பிலாசபிஸ். ஒரு பிலாசபி என்ன சொல்லுது, ஒரு தத்துவம்னா நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், ஜாலியா இருக்கணும், உல்லாசமா இருக்கணும், கேளிக்கைகள்ல ஈடுபடுறது, மது மாது சூது, இந்த மாதிரி என்ன வேணாலும் செய்யலாம், சந்தோஷம் எதெல்லாம் மனசுக்கு சந்தோஷங்களோ அத்தனையும் செஞ்சுட்டு இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு செத்து போயிடும்.
என்னவா இருந்தாலும் இந்த இந்த ஜென்மத்தில் நம்ம பண்ற பாவம் புண்ணியம் எல்லாமே அடுத்த ஜென்மத்துக்கு தான் போய் சேரும். அப்ப இந்த ஜென்மத்துல நம்ம இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துடலாம், கடவுள் தான் இதெல்லாம் பாத்துக்கிறாரு, ஆன்மா இருக்கு, கடவுளுக்கு பரிகாரம் செஞ்சுட்டா இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ஒரு தத்துவம் போதிச்சுட்டு இருந்தா அந்த காலகட்டம். நம்ம அந்த காலகட்டத்துல யோசிச்சு பார்க்கணும். அதே சமயத்துல இன்னொரு தீவிர தத்துவம் இருந்தது. அது வந்து தன்னை வருத்திக்கிட்டு தீவிர தவம் மேற்கொள்றது. நமக்கு வந்து தேவையான அளவு கூட சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, பயங்கரமா உடலை வருத்திக்கணும், உடல் மெலிஞ்சிடணும், அவங்க வந்து காட்டு பகுதியில் இருக்கணும், கடும் குளிர்ல இருக்கணும். இந்த மாதிரி ஒரு தீவிரமா உடல் அளவுல தன்னை வருத்திக்கிற ஒரு பிராக்டிஸ் இருந்தது. அதை தான் தவம் அப்படின்னு சொல்றது. அப்போ ஒண்ணு வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாம இருக்கிறது, இன்னொன்னு ஓவரா கட்டுப்பாடோடு இருக்கிறது. இந்த ரெண்டு தத்துவங்களுமே மனித குலத்துக்கு ஏற்றது கிடையாது. ஏன்னா ஒண்ணு வந்து ஆப்வியஸா தெரியுது, நம்ம வந்து எதையுமே சாப்பிடாம எதுவுமே செய்யாம அப்படியே உடம்ப வருத்திக்கிட்டு இருந்தோம்னா அது நமக்கு துன்பத்தை தான் கொடுக்குது, அது ஆப்வியஸாவே தெரியுது. ஆனா ஜாலியா இருக்கிறது வந்து எப்படி நமக்கு ஏற்றது இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும் இல்லையா? அப்போ என்ன அப்படின்னா, எந்தெந்த விஷயங்கள்லாம் உல்லாசமா கேளிக்கைகளா சிற்றின்பத்தை கொடுக்குதோ அது எல்லாமே கண்டிப்பா நமக்கு வந்து பிரச்சனையை கொண்டு போய் கொடுக்குது. அதனால வந்து நமக்கு கஷ்டம்தான் வருது. ஆனா நம்ம அதை உணர்றது இல்லை. அப்போதைக்கு கிடைக்கக்கூடிய அந்த தற்காலிக சந்தோஷத்துல மட்டும் மனம் திளைத்து அதுக்கப்புறம் திருப்பி வேற ஒரு சந்தோஷத்துக்கு ஜம்ப் ஆகுது. அது கிடைக்கலன்னு கஷ்டப்படுது. இந்த மாதிரி துன்பம் வந்து துன்பம் இன்பம்னு மாறி மாறி மனுஷன் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான். துன்பத்தினால் பெரிய துன்ப துன்பம் வந்து இந்த உல்லாசங்கள் கொண்டு வந்து விட்டுடுது. இந்த இப்போ இந்த மாதிரி ரெண்டு தத்துவமே வந்து நம்மளுடைய மனித குலத்துக்கு ஏற்றது கிடையாது. ஒரு கேளிக்கை பாதையும் இல்லாம தன்னை வருத்தி கொள்ளும் பாதையும் இல்லாம இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய நடுப்பாதை தான் என்னுடைய நம்பிக்கை அப்படின்னு புத்தர் சொல்றாரு இந்த ஐந்து பிக்குகள் கிட்ட. உங்க மனம் முழு இப்போ இப்போ வந்து தவம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தீவிர தவம் இருக்கிறீங்க நீங்கெல்லாம். ஆனா உங்க மைண்ட் வந்து அந்த உல்லாசத்தை சிற்றின்பத்தை நோக்கி அப்பப்போ ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நீங்க எவ்வளவுதான் தவம் இருந்தாலும் அது வீண் முயற்சி தானே. உங்க மனம் முழுசும் கேளிக்கைகளை நாட்டம் கொண்டு இருந்துச்சுன்னா நீங்க எவ்வளவுதான் தீவிர தவம் இருந்தாலும் அது வேஸ்ட். உங்களால இந்த ஆசையை அடக்காம வெறுமனே உடலை மட்டும் அடக்கி வச்சிருக்கிறதுனால எப்படி விடுதலை முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவங்களும் ஆமா மைண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க ஆமா. அப்ப எப்ப நீங்க வந்து உங்க மைண்டை கட்டுப்படுத்துறீங்களோ, உங்களுடைய ஆசைகளை சிற்றின்ப ஆசைகளை கட்டுப்படுத்தி நீங்க அதை ஜெயிக்கிறீங்களோ, அப்பதான் இந்த கேளிக்கைகள்ல இருந்து நீங்க விடுதலை அடைவீங்க. அப்படி விடுதலை அடைந்தாதான் நீங்க செய்யற தவமுமே வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். வெறுமனே உடலை மட்டும் வருத்துக்கிறதுனால எந்த புண்ணியமும் கிடையாது. அப்போ உங்களுடைய சுய இன்பங்களுக்கு ஆளாகாம உங்க மனசை நீங்க கட்டுப்படுத்தணும்.
அப்போ தேவையில்லாத ஆசைகளை தான் நீங்க கட்டுப்படுத்தணுமே ஒழிய உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யறது உங்களுக்கு எதுவுமே தவறா தெரியாது. இப்ப இந்த சிற்றின்ப ஆசைகளை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க உடம்புக்கு தேவையான தண்ணீரை குடிக்கிறதும் சாப்பிடுறதும் தவறு இல்லைன்றது புரியும். ஏன்னா உடலை மட்டும் நம்ம தண்ணி குடிக்காம சாப்பிடாம வருத்திக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அந்த உடலை வந்து அதுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்துட்டு மைண்டை கண்ட்ரோல் பண்றதுல நம்ம கவனம் செலுத்தணும். அப்பதான் அது உண்மையான விடுதலையை கொடுக்கும். ஆனா நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா, மனிதன் ஃபுல்லாவே வந்து நம்மளோட உணர்ச்சிகளுக்கு தான் அடிமையாக்கி இருக்கோம். ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு ஆசை வந்துடுச்சுன்னா அதை நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னா நல்லா சா அதுல ரொம்ப பிடிச்சிருந்தாங்கன்னா சாப்பிட்றோம். சாப்பிட்ட பிறகு ஐயோ அதிகமாக சாப்பிட்டோமே, கண்டிப்பா நம்ம எல்லாம் ஃபீல் பண்ணுவோம், இன்னைக்கு ரொம்ப ஓவரா சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அப்ப திடீர்னு ஒரு கோவம் வருதுன்னா, திடீர்னு கோவம் வருது அப்படின்னா, ஓகே கேக்குதா sir Kumaresan sir?
Sir voice voice கேட்கல sir.
Okay sir, okay. இப்போ சார்?
இப்ப வாய்ஸ் கேட்கல சார் மறுபடியும்.
ஓகே சார், என்னோட இன்டர்நெட்
ஜஸ்ட் அப்படி பிரேக் ஆகுது, ஆனா வாய்ஸ் கேட்கல சார்.
ஒரே நிமிஷம். Okay sir, okay sir. இப்போ கேக்குதா சார்? Ah okay okay sir, thank you sir.
கேட்கல சார். இப்ப கேக்குது.
So மனிதன் வந்து உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டு தான் நம்ம வந்து இருக்கோம், ஆசைகளுக்கு அடிமையாக இருக்கிறோம். இப்போ எல்லா விதமான ஒரு உல்லாச தேடல்களும் நமக்கு வந்து ஆபத்தானவை தான். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அதை கட்டுப்படுத்தாம, அதாவது அந்த சமயத்துல அவனுக்கு அது தேவையில்லாம இருக்கு, அது சாப்பிட்டா ஆபத்து, அவனுக்கு சுகர் இருக்கு அப்படின்னா அந்த ஆசைக்கு கட்டுப்பட்டு அதிகமா சாப்பிட்டாங்கன்னா ஐயோ நம்ம சாப்பிட்டோமே அப்படின்னு பின்னாடி வருத்தப்படும். இப்போ நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு, அட்ராக்டிவ் ஃபுட்ஸ் எல்லாம் நம்மளை வந்து நம்மளை ஆசையை தூண்டுற மாதிரி தான் இருக்கு. அதை சாப்பிட்ட பிறகு நமக்கு நிறைய வியாதிகள் வருதுங்கிறது இப்போ நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சாப்பிட்ட பிறகு நமக்கே அது பிடிக்காம போயிடுது, ஐயோ இன்னைக்கு நிறைய சாப்பிட்டோம், அடுத்த வாட்டி சாப்பிடக்கூடாது. ஆனா அடுத்த வாட்டி திருப்பி ஆசை வரும்போது அந்த ஃபுட்டை பார்க்கும்போது போய் சாப்பிட்டுடணும்னு தோணுது. நம்மளே நம்மளே கட்டுப்படுத்த முடியறது இல்லை. இப்போ நம்மளுடைய பிள்ளைகளை வந்து நம்ம இப்போ அண்மை காலமா நம்ம சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். டயட் வந்து அட்ராக்ட் பண்ணிடுது, இல்லைன்னா மொபைல் ஃபோன் அட்ராக்ட் பண்ணிடுது. ஒரு ரீல் எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது அந்த ஆசையை தூண்டுது, அதை பார்க்கணும்னு. அதுக்கப்புறம் டைம் போறதே தெரியுது இல்லை, ஒன் ஹவர் ஓடிடுது. அப்படியே ஒவ்வொரு ரீலா தள்ளி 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 பார்க்கும்போது நம்ம டைம் எல்லாம் வேஸ்ட் ஆயிடுது. அப்புறமா திடீர்னு அதை வச்சுட்டு ஐயோ இவ்வளோ டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு பரபரப்பரன்னு உடனே நம்ம கிளம்ப ஆரம்பிக்கும். அந்த பரபரப்புல நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிறோம், டென்ஷன் ஆயிரும், எல்லாம் நம்மளுடைய அடுத்த வேலை பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ அந்த உணர்ச்சிகளை நம்ம கட்டுப்படுத்தலை அப்படின்னா அது நம்மளே இழுத்துட்டு போயிடுது. அப்ப நம்ம அதுக்கு அடிமையாயிரும், இது பிரச்சனையில கொண்டு போயிடுது. ஒரு கோவம் வருது அப்படின்னா கோவங்கிறது ஒரு உணர்ச்சி, அதை கட்டுப்படுத்தாம நம்ம கோவப்பட்டு அடுத்தவங்க மேல தாக்கிடுறோம் அப்படின்னா, வார்த்தைகளாலேயோ அல்லது உடல் ரீதியாக தாக்குதல் நடத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இருந்து கஷ்டப்படுவோம். ஐயோ அப்படி செஞ்சிருக்க கூடாதோ, போய் சாரி கேட்கணும். நம்ம எத்தனை தான் சாரி கேட்டாலும் அங்க டேமேஜ் ஆல்ரெடி நடந்தது நடந்தது தான். அப்ப அந்த மைண்ட் வந்து பாதிக்கப்பட்டுரும். அப்ப இந்த மாதிரி நம்மளுடைய உணர்ச்சிகளை நம்மளால கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு அடிமையாயிரும். அப்படி அடிமையானா அது நம்ம ஆபத்துல தான் கொண்டு போயிடுது. இந்த மாதிரி ஒரு பற்றுக்கும் உணர்ச்சிக்கும் தான் நம்ம வந்து அடிமையாக கூடாதே தவிர அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யறது தவறே கிடையாது. நம்ம உடலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும். அப்ப உடலுக்கு தேவையான சாப்பாடுகளை சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும். இல்லைன்னா மனசு வலிமையா இருக்க முடியாது, மனசை நீ கண்ட்ரோலே பண்ணவும் முடியாது. அப்ப உடல்ங்கிறது வந்து நமக்கு அவசியமான ஒரு விஷயம். அதை நம்ம பாதுகாக்கிறதுக்கு அடிப்படை தேவையான உணவையும் தண்ணியையும் எழுதுகிறது தவறு கிடையாது. தீவிர தவம் இருக்கிறது வந்து மனசையும் கண்ட்ரோல் பண்ணாது, உடம்பையும் காலி பண்ணிடும். ஸோ அது வந்து தப்பு அப்படின்னு சொல்றார் அந்த துறவிகள் கிட்ட. ஏன்னா அந்த துறவிகள் வந்து இவர் தீவிர தவம் இல்லைன்னு தானே கோவிச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால அதை எக்ஸ்பிளைன் பண்றார். பண்ணிட்டு உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி பற்று வச்சுட்டு கேளிக்கைகள் மேல அப்படியே அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறதும் நமக்கு ஆபத்து தான். அதே மாதிரி தீவிர தவ முயற்சியில் இருக்கிறதும் நமக்கு ஆபத்து தான். ஏன்னா உடம்பு வீணா போயிடும், உடம்பு வீணா போச்சுன்னா மனசும் கண்ட்ரோல்ல இருக்காது. அப்ப மனசை கண்ட்ரோல் பண்ணாம நீங்க உடலை மட்டும் கண்ட்ரோல் பண்ணா யூஸும் கிடையாது. அப்ப இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு மத்திய பாதை தான் நான் போதிக்கிறேன் அப்படின்னு புத்தர் வந்து அந்த ஐந்து துறவிகள் கிட்ட சொல்றாரு. அப்போ ஹோ பரிவ்ராஜகர்களே அப்படின்னு அவரு அவங்கள அட்ரஸ் பண்றார். பரிவ்ராஜகர் அப்படின்னா அந்த துறவி. இந்த இரண்டு எல்லைகளையும் மனிதன் பின்பற்றக்கூடாது. அதாவது கட்டுப்பாடற்ற கேளிக்கைகளில் ஈடுபடுத்திக்கிட்டு அதையே ஹேபிட் ஆக்கிட்டு வாடிக்கை ஆக்கிட்டு ஒரு கேம்பிளிங் போறது இல்லை, மொபைல் ஃபோன் பார்க்கறது, எதுனாலும் உடனே அதையே வந்து வாடிக்கையாக்கி செஞ்சுக்கிட்டே இருந்தா அப்படின்னா, உணர்ச்சிகளின் தூண்டுதலுக்கு அடிமை ஆயிட்டான் அப்படின்னா அவனுடைய செயல் வந்து அது ரொம்ப கீழ்த்தரமான செயல். ஏன்னா அது அவனுக்கு நன்மையே பயக்காது, அது வந்து லாபமே கொண்டு வராது, அவனுக்கு வந்து பெரும் துன்பத்தில் கொண்டு போயிடும், கஷ்டத்தை தான் கொண்டு போயிடும், நஷ்டத்தை கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து கட்டுப்பாடற்ற பாதை. இன்னொரு எக்ஸ்ட்ரீம் என்ன பண்றீங்க, தீவிரமா வருத்தி கொள்ளும் பாதை. அதனாலேயும் நமக்கு எந்த யூஸும் கிடையாது, அது நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கக்கூடும். அப்போ இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு மத்திய பாதை இருக்குது.
அந்த இரண்டு எல்லையும் தவிர்த்துட்டு இந்த மத்திய பாதையை தான் நான் போதிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே பரிவிராஜர்களுக்கு ஆர்வம் வந்துடுது. ஓ, ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரிஞ்ச ரெண்டு பாதை அந்த காலத்துல இதுதான். ஒண்ணு வந்து எக்ஸ்ட்ரீம் கேளிக்கைகள், அது வந்து மக்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதனால கஷ்டப்படுறாங்க. அதுல இருந்து தப்பிச்சு வர்றதுக்கு தான் இவங்க வந்து துறவரம் வராங்க. துறவரம் வந்தோடனே தீவிர தவம் இருந்து அதுல இருந்து தப்பிக்க முடியுமா, இந்த ஜென்மத்தையே வந்து நம்ம வந்து வென்றெடுத்து அடுத்த ஜென்மத்திலேயாவது நல்லா பிறக்க முடியுமா அப்படின்னு அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிடுறாங்க தவம் இருக்கிறவங்க. இது ரெண்டுத்துக்கும் இல்லாம இந்த வாழ்க்கையிலே நம்ம வந்து நல்லபடியா வாழ முடியும், அதுதான் இந்த மத்திய பாதை, அதுதான் என்னுடைய புதிய பாதை அப்படின்னு அவர் சொல்ல வர்றார். அப்போ உடனே அந்த பரிவிராஜர்கள் ரொம்ப ஆர்வமா கேட்குறாங்க, சரி இப்ப நாங்கெல்லாம் வந்துட்ட பிறகு நீங்க என்னதான் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அப்போ அவரு டீட்டெயில்டாக சொல்றாரு, நீங்கெல்லாம் என்ன பிரிஞ்சு போன பிறகு நான் வந்து கயா போனேன். கயால வந்து அங்க ஒரு அரச மடி மரத்தடியில உட்காந்து நாலு வாரம் தொடர்ந்து தியானம் செஞ்சேன். அதன் விளைவா எனக்கு வந்து இந்த புதிய பாதை வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு, எனக்கு உணர்ந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பரிவிராஜர்களுக்கு அந்த புதிய பாதை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம் வந்து வந்துடுச்சு. அந்த புதிய பாதை என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இப்போ அடுத்தது. இதுதான் புத்தருடைய அந்த முதல் போதனை, தம்மச்சக்க பவர்த்தன பேருரை, setting the wheel of Dhamma in motion அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அந்த பாதை என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து மீண்டும் சந்திப்போம்.